வாழ்க வளத்துடன். நான் உங்கள் அக்குபஞ்சர் தெரபிஸ்ட் தேவா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நீர்க்கடுப்பு, இல்லை சொட்டு சொட்டாக நீர் போகுது, இல்லை யூரின் போகிற இடத்துல எரிச்சல் இருக்குது. இதை எப்படி உடனே சரி பண்ணலாம், மருந்து மாத்திரை இல்லாமல் எப்படி சரி பண்ணலாங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு ஒன்றுமே வேண்டாம், ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கங்க. அதை கட் பண்ணி ஜூஸ் கெட்டியாக எடுத்துக்கங்க. அதுக்கு தேவையான அளவு சர்க்கரை கலந்துட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிடுங்க. அது தண்ணி கிண்ணி எதுவுமே கலக்கக்கூடாது. கெட்டியான ஜூஸும் சர்க்கரையும் தான் கலக்கணும். கலந்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டிங்கன்னா, சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரத்தில் அந்த நீர்க்கடுப்போ அல்லது எரிச்சல், சொட்டு சொட்டாக நீர் போகிறது எல்லாமே சரியாயிரும். உங்கள் உடம்பு வந்து ஹீட் ஓவராக இருக்குது, அந்த ஹீட்டை வந்து பேலன்ஸ் பண்ணும். நீர் வந்து உடம்புல குறைஞ்சிருக்கு, அந்த நீரை வந்து பேலன்ஸ் பண்ணும் போய். இந்த நீங்கள் வந்து எங்கேயாவது ஊருக்கு போனாவோ இல்லை எங்கேயாவது வெளியே போனாவோ தண்ணி நிறையா குடிக்கணும். தண்ணி கூடவே எடுத்துகிட்டு போங்க. தண்ணி நிறையா குடிங்க. தண்ணி நிறையா குடிச்சிங்கனாவே இந்த ப்ராப்ளம் வராது. இந்த ப்ராப்ளம் வந்து நீங்கள் டாக்டர்கிட்ட போனால் உங்களுக்கு சிட்ரால்கான்னு ஒரு சிரப்பு கொடுப்பார். அதை ஒரு மூடி எடுத்து ஒரு டம்ளர் தண்ணியில் கலந்து குடிக்க சொல்லுவாங்க. அது வந்து சிட்ரால்காங்கிறது சிட்ரிக் ஆசிட் வந்து இந்த எலுமிச்சம்பழம் தான். இதை வந்து நீங்கள் வீட்டில் எலுமிச்சம்பழம் ஜூஸை எடுத்து சர்க்கரையை கலந்து, அதாவது தண்ணி கலக்காமல் அப்படியே கெட்டியாக குடிச்சிங்கன்னா டக்குன்னு நிற்கும் அது. இதை செஞ்சு பயனடைங்க. நன்றி. வாழ்க வளத்துடன்.